Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. தவளக்குப்பத்தில் இயங்கும் ஆச்சாரியா உயர்நிலைப் பள்ளியில் கிருஷ்ண ஜெயந்தி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தலைமை ஆசிரியர் கார்த்திகா வெங்கடேசன் அவர்களது தலைமையில் எம்விஆர் மருத்துவமனை இயக்குனர் மருத்துவர் எம் ஆர் வித்யா, பிரான்சிலிருந்து வருகை தந்திருக்கும் எழுத்தாளர் சாவித்திரி கிருஷ்ணமூர்த்தி, எழுத்தாளர் கலாவிசு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். ஏராளமான குழந்தைகள் மாறுவேடம் அணிந்து தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். கிருஷ்ணர் பிறந்தபோது பெற்றோருக்கு மனமகிழ்ச்சி இல்லை. சிறைச்சாலையில் வாடிக்கொண்டிருந்த பெற்றோர் தனது மகனை ரகசியமாக யசோதைக்கு தெரியாமல் அவளிடம் சேர்த்து வளர்க்கச் செய்த கொடுமை அரங்கேறியது. எப்போது கம்சன் கொன்று போடுவான் என்ற பதைபதைப்பு இருந்தபோதும் தனது குழந்தைத்தன குறும்புகளை விடாமல் செய்து கொண்டிருந்தான் கண்ணன். கொலை முயற்சிகளும் தொடர்ந்து கொண்டே இருந்தன. இவ்வாறு நிலையற்ற வாழ்க்கை வாழ்ந்த கிருஷ்ணனின் பிறப்புதான் இன்று உலகமெங்கும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண் குழந்தையும் கிருஷ்ணராகவும் ஒவ்வொரு பெண் குழந்தையும் ராதையாகவும் மாறுவது எத்தனை சிறப்பு. நாம் எப்படி எங்கே பிறக்கிறோம் என்பது முக்கியமல்ல, நமக்கான வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொள்கிறோம் என்பதில்தான் எல்லாமே அடங்கியிருக்கிறது. வெற்றிக்கான பாதையை நாமே தேர்ந்தெடுத்தல் வேண்டும். நமது வாழ்க்கை நமது கையில்தான் என்பதை நிரூபித்தவன் கிருஷ்ணன். அவனைப் போலவே நாமும் நமக்கான பாதையை வெற்றி பாதையாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.